சர்க்குருவே சரணம். பகவான் சொல்கிறாரு, நான் ஒரு விவசாயி. விவசாய தோட்டத்தில் வந்த காரணமே அதுதான். இந்த பிரபஞ்சத்தில் பூமிங்கிற இந்த பூமியில் வாழ்கிற மனிதர்களுடைய மனதை உழவு செஞ்சு கட்டாந்தரையை உடச்சி மழை பெய்ய வச்சு விதை விதைச்சு அந்த விதையை செடியாக்கி மரமாக்கி காயாக்கி வந்த விவசாயி. இந்த கெட்டு போன மனுஷன் மனுஷங்கள்லாம் விவசாயம் பண்ண வந்தவர் தான் பகவான் சர்க்குரு. பூமியில் எண்ணற்ற பேர் மனிதனாகவே வாழலை, அவங்க மனசெல்லாம் உழவு பண்ணி விவசாயம் பண்ணத்துக்கு வந்திருக்கார். அப்படி அவங்க பண்ண விவசாயத்தில் தான் எண்ணற்ற செடிகள்லாம் மரமாக இருக்குது. இன்னும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் ஐயா கோயில் தேடி வர்றாங்கன்னா அவங்க பண்ண விவசாயத்தில் முளைக்க வந்த செடிகள் மரங்கள் தான். அதனால தான் விவசாய தோட்டத்துக்கு வந்தாங்க. பகவானை நம்பி பகவானே கதின்னு இருந்தோம்னா மகசூல் அதிகமாக இருக்கும். அது அவங்க பார்த்துக்குவாங்க. நம்புறதும் நம்பாதும் நம்மளுடைய கையில் இல்லை. நம்ப வைக்கிறதும் நம்பினவங்களை ஜெயிக்க வைக்கிறதும் அது அவங்க பார்த்துக்குவாங்க. நாம் மனசில் பகவான் நினச்சி முடிஞ்ச வரைக்கும் வழிபடுங்க. மனுஷனாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. திறமையும் கெட்டிக்காரத்தனமும் நல்லா இருக்க வரைக்கும் தான் நமக்கு பெருசாக தெரியும். எந்த திறமையும் எந்த கெட்டிக்காரத்தனமும் தன்னை பாதுகாத்துட்ருக்காது. சர்க்குரு மட்டும்தான் பாதுகாக்க முடியும். அவர் மட்டும்தான் நம்மளை பாதுகாப்பார். சர்க்குருவே சரணம்.